தலைக்கு மேல் பொத்தென விழும் சோவிய விண்கலம் இன்னும் 3 நாள் தான் கெடுவுள்ளது. பேரழிவுக்கு ரெடியாயிருங்க. சோவியத் காலத்தில் அனுப்பப்பட்ட விண்கலம் விரைவில் பூமியில் விழ வாய்ப்பு இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதனால் பேரழிவு கூட ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட விண்கலம் ஏன் இப்போது பூமியில் விழுகிறது? அப்படியெனில் இனி எல்லா விண்கலமும் இப்படிதான் விழுமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. கடந்த 1972ஆம் ஆண்டு அப்போதைய சோவியத் யூனியன் வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்ய விண்கலனை அனுப்பியது. வெள்ளி கிரகம் சூரிய குடும்பத்தில் மிகவும் சூடான கிரகமாகும். இருப்பினும் இதில் இப்போது வரை சோவியத் விண்கலன் மட்டுமே வெற்றிகரமாக தரையிறங்கியுள்ளது. அப்படியெனில் அவர்கள் அனுப்பிய விண்கலன் எவ்வளவு பலமாக வெப்பத்தை தாங்குவதாக தயாரிக்கப்பட்டிருக்கும். இதேபோல்தான் 1972ஆம் ஆண்டு அனுப்பப்பட்ட காஸ்மோஸ் 482 எனும் விண்கலமும் இருந்தது. அதாவது அதிக வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இது வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் டைமர் கோளாறு காரணமாக இது வெள்ளிக்கிரகத்திற்கு போகாமல் பூமியை சுற்றத் தொடங்கியது. எவ்வளவு முயன்று பார்த்தும் வெள்ளி கிரகத்திற்கு இந்த விண்கலத்தை அனுப்ப முடியவில்லை. பையன் போக மாட்டேன் என்று பூமியை ரவுண்ட் அடித்து வர தொடங்கிவிட்டான். பாசக்கார பயபுல. சரி, எவ்வளவு நாள் தான் ரவுண்ட் அடிப்பாப்ல? பூமியின் விழும் நேரம் தொடங்கிவிட்டது.